ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இது பாருங்கள், எப்படி எப்படி ஃபாரஸ்ட்டு. நம்ம இன்றைக்கி நேற்று நைட்டு இங்கே தான் சிவன் கோயிலில் தங்கிக்கிட்டோம். அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்து நம்ம பாத யாத்திரை தொடங்கி இன்னையோட 14 நாள் ஆகுது. வெற்றிகரமாக போயிட்டுருக்கிறோம். எல்லாம் உங்களோட வந்து ஆசீர்வாதமும் கிடைக்கிது, மக்களோட எல்லா ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்குது. அதனால் கடவுள்கிட்டையும் நம்ம நன்றி சொல்லி ஆளுங்க இருப்பாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நாம் வந்த அன்றைக்கி அங்கே கொடி கோபுரம் வந்து கோயிலுக்கு முன்னாடி நிறுத்த தயார் செஞ்சுருந்தாங்க. அதனால் வந்து அங்கே நல்ல சிறப்பான ஒரு பூஜையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா வந்து மற்ற நாளில் வந்து அங்கே ஆளுங்க இருப்பாங்களான்னு கூட நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட்டு, அந்த கோயில் மட்டும்தான் இருக்குது. அங்கே கோயில் 10 கிலோமீட்ரு. அது எல்லாமே கூட சமதளத்தில் இருந்துச்சு. மஞ்சவாடி கணவாய் மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஆனால் இது எதிர்பார்க்கவே இல்லை. இது அதை விட இருக்கிறதுலே இப்போ நாலாவது ஃபாரஸ்ட்டில் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இரவு பார்த்தீங்கன்னா கடப்பாவை தாண்டிடுவோம். அதையும் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். கடப்பாவை தாண்டி தான் தங்குவோம். பார்க்கலாம். முடிஞ்சால் சாயந்தரம் வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன், இல்லைன்னா காலையில் பண்ணுறேன். 15வது நாள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராமரை தரிசிக்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நம்ம இப்போ ஃபாரஸ்ட்லேருந்து அப்படியே மெதுவாக இறங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் இந்த மலைகளை வந்து ஒரு நிமிடமோ 2 நிமிடத்துலேயோ 3 நிமிடத்துலேயோ என்னால் உங்கள்கிட்ட காட்டுறது வந்து சாத்தியப்படாமல் இருக்குது. ரொம்ப தூரம் வந்து கடந்து தான் இது போயிட்டுருக்குறோம். மலையை வந்து விட்டு இறங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற திருப்பதி மலையோட தொடர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து முன்னாடி இருக்குது, இது வந்து மலை பின்னாடி இருக்குது. ரொம்ப அதனோட தொடர்ச்சி தான். நமக்கு எப்படி தொடர்ச்சி மலையோ தமிழ்நாட்டில், அதேமாரி அதனோட தொடர்ச்சி தான் இந்த பகுதி. ஏன்னா இங்கே இருக்கிற கல்கள், அதாவது இங்கே இருக்கிற பாசமோ 2 நிமிஷமோ அந்த வீடியோவில் வந்து நம்மளால் அந்த அளவுக்கு சொல்ல முடியலங்கிறது தான் இது. மற்றபடி உங்கள் கண்ணுக்கெல்லாம் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு இயற்கை தோற்றத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே தங்க கற்கள் மாரி இருக்குது. அந்த சூரிய ஒளி பட்டு பட்டு பின்னாடி அந்த பாறையெல்லாம் அப்படி தான் இருக்குது. அந்த பாறையினோட அமைப்பு வந்து நம்ம திருப்பதி மலையில் இருக்கிற தொடர்ச்சியாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், மலை வந்து பின்னாடி பாருங்கள், எவ்வளவு பெரிய ஃபாரஸ்ட்டு பார்க்க முடியல. ஏன்னா சூரியன் வந்து அந்த பக்கம் தான் உதிச்சிருக்கிறாரு. வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து பாத யாத்திரை செல்லலாம். பாருங்கள், இது ஒரு கணவாய் பின்னாடி இருக்கிறது. அது சரியாக வீடியோவில் வந்து காட்ட முடியல. பெரிய கணவாயின்னு வச்சுக்கோங்க. சீக்கிரமாக போயிட்டுருக்கிறோம் அயோத்தி ராமரை தரிசிக்க. எல்லாம் வல்ல இறைவனோட வேண்டுதல் ஆசீர்வாதமும் இருக்கிறேன். 14வது நாள் வெற்றிகரமாக அயோத்தி ஸ்ரீ ராமரை தரிசிக்க பாத யாத்திரையாக போயிட்டுருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்னும் கடப்பாவுக்கு ஒரு 30 கிலோமீட்டர். சீதாராம்.